இப்போ இருக்க விமான நிலையத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 மில்லியன் மக்கள் போக்குவரத்தை கையாளுற அளவுக்கு விமான நிலையம் அமைக்கப்பட்டிருந்தது. கடந்த ஆண்டே பார்த்தீங்கன்னா அது 22 மில்லியனை தாண்டிடுச்சு. இன்னும் சில நாட்களில் இது இன்னும் அதிகரிக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால விமான நிலையத்தில் இரண்டாம் கட்ட பணிகளை 2500 கோடி ரூபாய் மதிப்பில் இந்த இரண்டாம் கட்ட பணிகளை தொடங்கி இப்போது அது விரைவாக நடந்துட்டு வர்றதை நீங்கள் பார்க்கலாம். இந்த விமான நிலையத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்கம் வர செப்டம்பர் 21க்குள்ளே முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கடந்த ஆண்டு 2020 முடிய வேண்டியது. இந்த கொரோனா காலத்தினால இந்த வேலைகள்லாம் தள்ளி போனதுனால இப்போது பணிகளை விரைவாக முடித்து வர செப்டம்பர் மாதத்துக்குள்ளே இந்த விமான நிலையத்தை திறக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்காங்க. விமான நிலையத்துக்கு எதிர்க்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய கன்வென்ஷன் சென்டர், மாநாட்டு மையம், அனைத்து கடைகளும் பார்த்தீங்கன்னா உள்ளேயே இருக்க மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதனுடைய பணிகளும் இப்போ விரைவாக நடந்துட்டு வருது. முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் 85 விமானங்களை நிறுத்த தான் இடம் இருந்துச்சு. இந்த இரண்டாம் கட்ட விமான நிலையம் செயல்பாட்டுக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா 125 விமானங்களுக்கு மேலே இந்த இடத்துல நிறுத்தலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய தனி சிறப்பு. பல வெளிநாட்டு நிறுவனங்கள் கூட கைகோர்த்து இந்த விமான நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. வர செப்டம்பருக்குள்ளேயே இந்த கன்வென்ஷன் சென்டர், அதாவது மாநாட்டு மையம், தமிழ்நாட்டில் இருக்க சிறப்பு அனைத்து பொருட்களும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வெளிநாட்டு பயணிகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம நாட்டுடைய சிறப்பை காமிக்கிறதுக்கு எல்லா பொருட்களும் இங்கேயே கிடைக்கிற மாதிரி இந்த கடை அமைய போகுது. இந்த பணிகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது 3 பன்னாட்டு முனையங்கள் தான் உள்ளது. இது 4வது முனையமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சென்னையில் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாவது விமான நிலையம் கட்டுறதுக்கு இடத்த தேடிட்டு இருக்காங்க. 2 இடம் வந்து இப்போ சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. அது இன்னும் அப்ரூவ் ஆகலை. அப்ரூவ் ஆச்சுன்னா அந்த பணிகளும் ஸ்டார்ட் ஆகிடும். இதை போல் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Ada. Ada.